Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ரொம்ப நாள் நம்ம பார்க்காத மாதிரி ஆயிடுச்சு. இங்கே கொஞ்சம் காற்று, புயல், மழை, கரண்ட் இல்லை, அப்புறம் நெட்டும் இல்லை, அதனால தான் நம்மளால் போட முடியல. இனிமேல் நம்ம தொடர்ந்து போடுவோம். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான வீடியோ போட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். என்னது அப்படின்னா, எல்லாருக்குமே ஏதோ நம்ம தப்பு பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது இருக்கும். நான் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும், நீ கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள் கரைவதற்கு, குறைவதற்கு மகா பெரியவா கொடுத்த ஒரு எளிமையான வழியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது 7 ஜென்மத்து பாவமாக இருக்கட்டும், இல்லை இப்போ செஞ்ச பாவங்களாக இருக்கட்டும், தெரிஞ்ச பாவங்களாக இருக்கட்டும், தெரியாத பாவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே முடிவு வந்து மகா பெரியவா சொல்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனை எடுத்தாலும் தீர்வு உண்டு, எந்த ஒரு விதின்னு எடுத்தாலும் விதி விலக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. எல்லார் வீட்லையுமே பச்சரிசி இருக்கும் இல்லைங்களா? அந்த பச்சரிசி ஒரு பிடி எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் ஓட்டிடுங்க. அதை ஒன்று ரெண்டுமா உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்துட்டு சனிக்கிழமை காலையில் சூரிய பகவானை பார்த்து கையில் இந்த உடச்ச அரிசியை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அவரை பற்றின ஏதாவது நாமம் தெரிஞ்சிச்சு, ஓம் சூர்யாய நமகன்னு சொல்லிட்டு போங்க. இல்லை ஏதாவது ஒரு பாடல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை கூட சொல்லுங்கள். சொல்லிட்டு இந்த பச்சரிசியை அப்படியே எடுத்துகிட்டு ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிடுங்க. நீங்கள் உடனே போகணும்னு இல்லை, நீங்கள் வேலைக்கு போகும்போது கூட அந்த வழியில் ஏதாவது ஒரு விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா அந்த விநாயகர் கோயிலுக்கு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க அந்த கோயிலை. அது அரச மரத்தடி விநாயகராக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு தெருக்கோடியில் இருக்கக்கூடிய விநாயகராக இருக்கட்டும், ஒரு சின்ன கல்லில் இருக்கக்கூடிய விநாயகராக கூட இருக்கட்டும், எந்த ஒரு விநாயகர் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பச்சரிசியை அந்த கோயிலை சுற்றி போட்டுடுங்க. போட்டோம் அப்படின்னா அந்த எறும்பு அந்த அரிசியை எடுத்துருச்சுன்னா உங்களுடைய பாவம், உங்களுடைய கர்மா அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். பெரியவ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பச்சரிசியை அந்த எறும்பு 2.25 வருஷம் வச்சிருக்குமா. எப்படி வீணா போகாமல் இருக்கும் நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? எறும்பினுடைய எச்சில் பட்டுருச்சு அப்படின்னா 2.25 வருஷம் அது அப்படியே இருக்குமா அந்த அரிசி. நமக்கு சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசிக்காக மாறுவாங்க இல்லைங்களா? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பயப்படுவோம். ஏழரை சனின்னு பயப்படுவோம், பாத சனின்னு பயப்படுவோம், ஜென்ம சனின்னு பயப்படுவோம், கண்டக சனின்னு பயப்படுவோம், அர்த்தாசிரம சனின்னு பயப்படுவோம். ஒவ்வொரு டைமும் நமக்கு வந்து ஐயோ சனி பகவானை பார்த்து அவ்வளோ பயங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை சனிக்கிழமை சனிக்கிழமை இப்படி எறும்புக்கு இப்படி அரிசி போட்டுட்டு வரீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயப்படவே வேண்டாம். நம்மளுடைய கர்மா தன்னால் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா ஆணித்தரமாக சொல்கிறாங்க.
ரொம்ப எளிமையான வழிதான் இது இல்லைங்களா? அந்த அரிசி அது சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுனாலே நமக்கு கர்மா குறைஞ்சிரும். இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நேரடியாக சொல்லாமல் சுற்றி வளைச்சி தெருவில் மாக்கோலம் போடு, அரிசி மாவில் கோலம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எல்லாருமே கல்லில் கோலம் போடுறோம், கல் மாவில். தயவு செஞ்சு கல் மாவில் கோலம் போடாதீங்க. அதுவும் மார்கழி மாதத்தில் கல் மாவில் கோலம் போடாதீங்க, ரொம்ப பாவம் அது. அரிசி மாவில் கோலம் போடுங்க. அந்த அரிசியை அந்த ஜீவராசி வந்து எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள், 7 தலைமுறை பாவங்கள் எல்லாமே தானாக விலகும் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா சொல்கிறாங்க. இதை நம்ம ஜோசியத்தில் ஒரு சூட்சமமாக ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பிரச்சனைகள் வருதா வீட்டில், அரிசி மாவில் வீட்டுக்கு வெளியில் சிக்கு கோலம் போடு, அந்த சிக்கல் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சிக்கல் வாசப்படியோட நின்றுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான வழி. ரொம்ப இது வந்து யோசித்து பார்த்தோம்னா நிறைய இருக்குது. ஆனால் நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜோக்காக இருக்கிற மாதிரி கூட இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இது ஒரு அருமையான பரிகாரம். இது ஜோசியத்தில் இது ஒரு அருமையான பரிகாரம். இது நிறைய சிக்கல்கள் இருக்குது வீட்டில் அப்படின்னா வீட்டுக்கு வெளியில் தினமும் சிக்கு கோலம் மாவால் போடுங்க, அரிசி மாவில் போடுங்க. தன்னால் நம்மளுடைய சிக்கல்கள் ஒவ்வொன்றாக விலகுவதை உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப எளிமையான வழி. நம்மளுடைய எல்லாருடைய பாவமும் தீரத்துக்கு செய்து பலனடையுங்கள். நன்றி. உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும், மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.